கரு <laughs> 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 பிரமோஷன்ஸ் கி நீங்க தியேட்டர விட அதிகமாக காலேஜ்க்கு தான் அங்க இருக்கீங்க சோ உங்க காலேஜ் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி உங்க காலேஜ் फ्रेंड्स பத்தி இல்ல நீங்க உங்க காலேஜ் फ्रेंड्सோட இன்னும் டச்ல இருக்கீங்களா அத பத்தியே ஷேர் பண்ணுங்க விஷயம் நான் சொல்றேன் உங்களுக்கு சக்சஸ் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு வாழ்க்கையில ஆனா அதவிட ஃபெயிலியர் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு அந்த ஃபெயிலியர் வந்து அந்த நேரத்துல வர்றதுக்கான ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து காலேஜ்ல தான் தொடங்கும் ரொம்ப முத் ரொம்ப ரொம்ப அவசரப்பட்டவங்க பண்றவங்க காலே ஸ்கூல்லே தொடங்கிடும் லவ் ஃபெயிலியர் சொல்கிறேன் அந்த லவ்ஃபெயிலியர் வந்து காலேஜில் எனக்கு கிடைக்க அந்த அந்த ஒரு லெசன் வந்து டெக்ஸ்ட் புக்கிலலாம் அங்கே நம்ம படிக்க முடியாது அது சில விஷயங்கள் கற்று கொடுப்போம் வாழ்க்கையில் அதுதான் ஸோ காலேஜ் லைஃப் வந்து நல்லா சொல்கிறேன் ஒவ்வொரு நாள் போக போக நிறைய விஷயங்கள்ல வந்து இந்த மாதிரி மேடையாக வச்சு இப்போ என்னை போல் வந்து சூர்யா வந்து அண்ணனோட நண்பர் அவர் வந்து சீஃப் கெஸ்ட்டை கொண்டு வர பொறுப்பை எனக்கு கொடுத்தாங்க அவரை வர வைக்கிறது அவரை உட்கார வைக்கிறது அவர் இந்த மாதிரி வந்து எந்த ஒரு சர்ச்சையும் இல்லாமல் அவரை கொண்டு போகிறது ப்ளஸ் உங்கள் எல்லாரையும் உங்களை மாதிரி எங்கள் காலேஜ் எல்லாம் வந்து சந்தோஷப்படுத்துறது ஏன்னா சாதாரண நாள் இல்லை காலேஜ் ஏன்னா எப்போவுமே புக்ஸோட புக்ஸோட இருக்கும் இந்த மூணு நாட்கள் வந்து நம்ம ஜாலியாக இருப்போன்றது இது நடத்துகிறதே பெரிய விஷயம் ஆன்ஸ் ஆஃப் டு த கல்ச்சுரல் செக்ரட்டரி அண்ட் டீம் சர் ஐ அம் டேவிட் உங்ககிட்ட என்ன ஃப்ரீ ஆன்சர்ஸ் வேணும் சார் இருக்குற ஹீரோயினி ஸ்னிபி இடல நீங்க டேட் பண்ண ஆசைப்பட்டீங்க காதலா வந்துட்டீங்க சார் டேட் பரா ஆசைய பேர் பண்ணிக்கிறேன்னு ஆசை பண்றாங்க மரேஜ் பண்ணிக்கிறேன்னு டேட் பண்ண நான் ஆசைப்பட்டாங்களே கல்யாணம் பண்ணனும்னு ஆசைப்படுதுங்க

ரொம்ப ஆசைப்பட்டது வந்து ஆர்யாவுக்கு தான் வந்து கல்யாணம் ஆகுமா இல்லையான்றது நான் ரொம்ப யோசிச்சு ஆசைப்பட்டேன் கல்யாணம் ரொம்ப ஆகும் அவ்வளோதான் ஹீரோயின்ஸில் வந்து நான் எல்லாரையும் சைட் அடிப்பேன் அது தப்பே கிடையாதுங்க அதெல்லாம் நான் வந்து இந்த சைட் அடிக்கல நான் பாட்டு வேலை கண்டுறோம் 哎 நம்மளும் வந்து கடவுள் படை படைச்ச ஒரு அழகான பெண்மணி வந்து சைட் அடிக்கிறதுல என்னங்க தப்பு இருக்கு அவள ஆரோக்கியமான சைட் அடிக்கிறது அது அதை தாண்டி போக கிடையாது பட் அந்த மாதிரி வந்து யாருமே வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கனோ எனர் யுவர் ஒரு ஆன்சரை சொல்லி எங்க ஹார்ட்டை பிரேக் பண்ண வெச்சிட்டீங்க எனிவே இ will move on to the next question நெக்ஸ்ட் क्वेश्चन கொடுத்துருங்க

இல்லை ஐயோ வெள்ளிக்கிழமை இந்த படம் வரலை அப்படிலாம் இல்லை தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையாக வந்து அலசி பார்த்து கரெக்டாக வந்து மக்கள் கொண்டு போய் சேர்க்குற கண்ட் வந்து இப்போ எல்லாரோட மைண்ட் செட்டு எல்லாரும் வந்து அப்கிரேட் பண்ணிட்டாங்க அப்புறம் எல்லா மொழிகளோட படங்கள் எல்லா நாடுகளோட படங்கள் பார்த்துருக்காங்க ஸோ நான் சொல்ல விரும்புகிறது வந்து அது கான்ட்ரவர்ஷியலாக போய் புரிஞ்சுது இருந்தாலும் நான் சொல்கிறேன் தயவு செஞ்சு பொறுமையாக வந்து யோசித்து அது கரெக்டாக கரை சேர்க்குற வரைக்கும் யோசிச்சு பண்ணுங்கள் அவசரப்பட்டு இறங்கிடாதீங்க போதாவில் இறங்கிடாதீங்க வருத்தப்படாதீங்க அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமைக்கப்புறம் வருத்தப்படுறது வேஸ்ட்டு என்றைக்கு தேங்காய் உடைக்கிறீங்களோ அந்த வெள்ளிக்கிழமை அன்றைக்கி யோசிங்க நான் படம் வந்து நம்மளுக்கு அமை கரெக்டாக அமையமே பொறுமை தான் முக்கியம் தேங்க் யூ சார் பொறுமை பொறுமை ஆஹ் அடுத்த கொஸ்டின் ஃபைனல் கொஸ்டின் சார் கருத்தாஜி கருத்து அனுப்புங்க இப்போ பார்த்த ஒரு கருத்து எதாச்சும் கருத்து கருதா கருத்தண்ணா ஏதாவது பாட்டா பாட்டா ஏதாச்சும் கருது சார் பா வச்சிருக்காரு உயிரே நுயிரே இங்க இருக்கலை இங்க இருக்கலை இங்க இருக்கலை இங்க இருக்கலை நான் ஏ நா பா இங்க இருக்கலை சும்மா இருக்கேன் थैंक यू பா थैंक यू باشர் சார் அடுத்து எல்லாரும் உங்க கூட சேர்ந்து போட்டோ எடுத்துக்கலாம் ஆசைப்பட்டாங்க சோ டான்ஸ் டீம் Q&A டீம் ப்ளீஸ் வாட்ரிங் அட்க்கு வந்து இந்த போட்டோ அவர் எஸ்டரா மேனேஜ்மென்ட்கும் எஸ்டரா ஸ்டாஃபருக்கும் எஸ்டரா மாஸ்டருக்கும் இந்த காலேஜ் அந்த அத்தனை பேர் அவங்க இருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கேன் மறுபடியும் சென்னையிலையும் சரி எந்த ஊர்லேயும் சரி கேட்டவொடனே வந்து வாய்ப்பு கொடுத்து இந்த எனக்கு வந்து எல்லாரும் சந்திக்க சந்திக்கணும்னு சொல்லும்போது ஏன்னு கேட்கல வெளியில தான் கேட்டாங்க அவங்க வந்து இப்போ எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி சார் அவங்க அவங்களுக்கு தெரியாது எங்க ரொம்ப மகிழ்ச்சி இருக்கு ஏன்னா இந்த இந்த காலேஜில் வந்து பசங்க மதியில் அவங்க மதியில் வந்து காலேஜில் படிக்கிற பிள்ளைகள் மதியம் அவங்கள சந்திச்சுட்டு நம்ம ரிலீஸ் வேலைகள் போகணும்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடைய கொடுப்போம் ஏன்னா அவங்களுக்கே தெரியும் எல்லா துறையிலையும் முன் முன்னாடி குத்துறது பின்னாடி குத்துறது நிறைய விஷயங்கள் இருக்கும் ஆனால் காலேஜுக்குள்ளே வந்தால் எல்லாத்தையும் மறந்து ஒரு குழந்தையாக ஒரு ஒரு இளைஞனாக வந்து எல்லாமே பாசிட்டிவாக எல்லாருக்கும் நன்மை நன் நல்லதாக நடிக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து நம்ம இருந்து அந்த பாசிட்டிவெண்டியோட வீட்டுக்கு போகிறது தான் எனக்கு நம்பிக்கை அதனால தான் எப்போவுமே ஒரு இடத்துல வீடியோ உட்காந்து ஒரு ஒரு இடத்துல மைக்கு பிடிச்சிக்கிட்டே இல்லை ஒரு கேமரா முன்னாடி வந்து எல்லோருக்கும் நன்றி ஏன்னா உங்களால் தான் வந்து அவர்தான் விஷால் முடிஞ்சு போச்சு இதுக்கு வேற இல்லை அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் ஆதிக்கு வந்து கதை சொன்னதுக்கப்புறம் வந்து சார் ஏற்கனவே பிரச்சனை இதில் வேறு இன்னொரு பிரச்சனை தூக்கி சுமக்குறீங்க எதுக்கு சார் வேணாம் சார் நான் எனக்கு கண்டென்ட் ரொம்ப பிடிக்குங்க அந்த ஆதிக்கின்ற பையன் வந்து மார்க் ஒரு திரைப்படம் வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் பேசினவங்க அத்தனை பேரும் அவங்க பின்னாடி வரிசையில் நினைப்பீங்க டேட்டுக்காக நினைப்போய் அப்படி தான் நடக்குது ஸோ மார்க் ஆண்ட்லீனில் வந்து ட்ரை பண்ணுறேன் இருந்த எண்ண நீங்க வந்து தியேட்டருக்கு போய் அந்த படத்தை எவ்வளோ பெரிய வெற்றியாக்கி சேட்டலைட்லையும் சரி ஓடிடி பிளாட்ஃபார்ம்லையும் சரி எங்கிட்டு போனாலும் வந்து ரிப்பீட்டட் ஆடியன்ஸ்ன்ற ஒரு வார்த்தை வந்து ரத்தனோ வருஷங்கள் கழித்து கேட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் வந்து சார் கரெக்ட் சார் நீங்கள் சொன்னது கரெக்ட் சார் அந்த அந்த பையன் நல்ல பையன் சார் அப்படின்னு திரும்ப இதுதான் சினிமா இதுதான் உலகம் நீங்களும் நிறைய கற்றுக்கணும் அந்த விஷயத்தில் ஏன்னா ஒரு நான் என்னை பற்றி பேசுறதை விட இப்போ மேடையில் வந்து சில நபர்கள் வந்து பண்ணாங்க முக்கியமாக வந்து அந்த பெண்கள் வந்து டான்ஸ் ஆடினாங்க அதுக்கப்புறம் வந்து அந்த தங்கச்சிங்க டான்ஸ் ஆடினதுக்கப்புறம் அந்த தம்பிலாம் வந்து டான்ஸ் ஆடினாங்க அது போக வந்து ஒரு தம்பி வந்து சிலம்பாட்டம் ஆட ஆடினாப்புல அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டான்றது நான் கிட்டே உட்காந்து நான் பார்த்தேன் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டான் அந்த தண்ணி சிந்தாம அந்த ஒரு விஷயத்தை பண்ணால் சத்தியமாக வந்து எத்தனை வருஷத்தோட பயிற்சி அவனுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடு இந்த விஷயத்தில் அவன்தான் இன்னைக்கு சிறந்த கலைஞர் இந்த மேடையில் இந்த இந்த அரங்கத்தில் இருக்கிற சிறந்த கலைஞர் அவன்தான் அந்த பையனை தயுத்து கொஞ்சம் வர சொல்லுங்கள் டான்ஸ் காஞ்சார்ன பசங்களும் டான்சாருன

எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் ஒரு விஷயம் மட்டும் உன்னிப்பாக இருந்தேன் அந்த தண்ணியை குடித்தாப்புல சிந்தாம அதுக்கப்புறம் வந்து எல்லாம் முடிச்சிச்சுட்டு சப்னா சொன்னதுக்கப்புறம் போய் அவரோட பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது ஒரு ரெண்டு செகண்ட் வந்து அப்போ தான் மூச்சு திணறல் தெரிஞ்சுது அவனுக்கு அது வரைக்கும் வச்சு அது வரைக்கும் வந்து ரொம்ப அதாவது யாரை சந்தோஷப்படுத்துகிற விஷாலியா ஹரிசாரியா எஸ்ஆர்எம் காலேஜ் சேர்மேனியா இல்லை யார் இங்கிட்டு வந்துருக்கிறவங்க அத்தனை பேரா இல்லை நான் என் திறமையை நான் காட்டுறோம் இந்த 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 அரங்கம் வந்து எனக்கு கிடைச்ச ஒரு இந்த மேடையை எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்புன்னு நினச்சி அவன் பண்ணியிருக்கான் போயிட்டு அங்கிட்டு போய் ஒரு ரெண்டு செகண்ட் யோசிச்சு அதுக்கப்புறம் அவன் இ கேதர்டின் செல் கண்ட் மெட்டீரியல் அண்ட் வென்ட் ஆட் சாஃப்ட் இது பெரிய ஃப்யூச்சர் இருக்குது இந்த சிலம்பாட்டத்துக்கும் பெரிய ஃப்யூச்சர் இருக்குது அது அப்புறம் சொல்கிறேன் ஏன்னா எங்கள் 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 அறக்கட்டளை சார்பாக வந்து ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பேன் எப்பவுமே அதுக்கு என்னோட நண்பர்கள் நிறைய பேர் எங்கிட்ட வந்திருக்காங்க திரு சண்முகம் சார் திரு ஏன்னா என் தம்பி யோகேந்திர எல்லாரும் வந்து நாங்கள் ஒன்று ஒன்று யோசித்து வச்சுருக்கோம் அது அப்புறம் சொல்கிறோம் ஏன்னா இப்போ சொல்லிட்டோன்னா அப்புறம் வந்து நிறைய தடைகள் போட்டுருவாங்க அது வேணாம் நம்ம பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து அது செஞ்சுருவோம் ஏன்னா தம்பி அசோக் கூட வந்திருக்கு அப்புறம் நல்லா எல்லா எல்லா சரி சமமான உணர்வுல ஒரு நண்பர்கள் வந்து எனக்கு திருச்சியில் இருக்காங்க சார் பசிக்கு இது எங்கிட்டு போய் சாப்பிடலாம்னு ஒரு ரெண்டு மணிக்கு இவர் சண்மம் கேட்டால் ஆனா சார் போனா போய் சாப்பிடா எனக்கு தெரியும் சார் ஒரு இடம் உங்களுக்கு உங்கள் நீங்க எனக்கு தெரியும் உங்களை பத்தியுமே சும்மா ஒரு சேரு ஒரு கடை ஒரு தோசை கடை அவ்வளவுதான் ரெண்டு மணிக்கு ரெண்டு பேர் உட்காந்து எத்தனையோ வந்து உட்காந்து சாப்பிட்டு எது பற்றி யோசிக்கிறேன் ஏன்னா தான் வந்து கருத்து கே கருத்து கே கேட்போம் உன்னோட கருத்து இந்த ஹீரோ வந்து நல்லா பண்ணுறேன் இந்த ஹீரோவை வந்து நல்லா பண்ணல அப்படின்ற எல்லா விஷயங்களும் வந்து நம்ம பாம்பர மக்களோடு சேர்ந்து உரையாடும் போது தான் எல்லாமே தெரிய வரும் அதுதான் நான் உங்ககிட்ட நான் சொல்ல விருப்பப்படுறது ஒரே விஷயம் வந்து இந்த மேடை வந்து உங்களுக்கான எனக்கான மேடை நீங்கள் நீங்கள் வந்து எனக்கு அமைச்சு கொடுத்துட்டீங்க பத்தொம்போது வருஷம் நான் மறுபடியும் மறுபடியும் இந்த மேடையில நான் நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் இந்த தெய்வங்கள் தான் அந்த தெய்வம் அனுப்பி அனுப்பின இந்த தெய்வங்களால தான் நான் நிற்கிறேன் தெரியாம நிற்கிறேன் எவ்வளோ எவ்வளோ தடைகளே எவ்வளோ எல்லாம் பார்த்து அதை தாண்டி வந்து போடா நீ போய் வந்து நான் ஒவ்வொரு படத்துலேயும் வந்து முப்பத்தி நாலு படம் ஆயிடுச்சு முப்பத்தி நாலு படத்துலையும் வந்து நீங்கள் நீ போ நீ கலக்கு நீ வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டேருன்னு சொல்லி நீங்கள் கொடுத்த ஊக்கத்தினால்தான் நான் நிற்கிறேன் ஆனால் முதல் தடவை இந்த மேடையில் வந்து டான்ஸ் ஆடும்போது போது காலேஜில் பின்னாடி மூணாவது ரூபாக்கு போயிட்டேன் ஏன்னா முன்னாடி இருந்தால் மாட்டி பேண்ட்டு பின்னாடி முன்ன பின் பின்வரிசையில் நின்று டான்ஸ் ஆடும்போது நின்றுட்டேன் நின்றுட்டு போயிட்டேன் போயிட்டு அதுக்கப்புறம் ஐயோ இது இந்த மாதிரி சொதப்பிட்டோம்னு சொல்லிட்டு ஆனால் அந்த சொதப்பனில் தான் அது ஒரு வெற்றி கிடச்சிச்சு இது சொதப்பனா தான் நம்மளுக்கு வந்து அந்த கீழ் மட்டத்துக்கு போனால் தான் அந்த மேல் மேலே எப்படி உயர்ந்து போகணுன்றது நம்மளுக்கு வந்து உணர்வு வந்து அது புரியும் அது ஒரு அருமை தெரியும் அந்த வகையில் உங்கள் எல்லோருக்கும் நான் வந்து கடமைப்பட்டுருக்கேன் நான் நிறைய பேர் வந்து இது நிறைய பேர் நினைக்கலாம் மைட் பி ஃபார் பப்ளிசிட்டி விஷால் பண்ணுறது மைட் பி ஃபார் ஐ டோன்ட் கேர் இதுக்காக இது இது சுத்தமாக இருக்குது இது சுத்தமாக இருக்குது இது சுத்தமாக இருக்குது உங்களை மாதிரி தான் உங்களுக்கு ஃபில்டர் கிடையாது எது இருந்தாலும் எது நீங்கள் எது கேட்டாலும் ஓப்பனாக பதில் சொல்கிறது ஓப்பனாக செயல்படுறது இது வந்து நான் பின்னாடி யார் என்ன சொல்றாங்க எனக்கு கவலை இருந்தாலும் அதுக்காக தான் நான் வந்து சொன்னேன் யோ நிறைய பேர் வந்து நான் சாப்பிடும் போது வந்து நான் பண்ற விஷயம் நிறைய பேர் வந்து இது பண்றாங்க அவங்க என்ன பயங்கர சந்தோஷமா இருக்குறதுக்கு என்னாலதாய் அல்லாக்கும் கும்பிடுறாங்க கும்பிடுறாங்க இது வரைக்கும் அவங்க கூப்பிட்டுதான் கிடையாது அது ஒரு பக்கம் என்ன விஷயம் வந்து பயங்கர சென்ஸ் ஆஃப் ஹியூமரா இருக்கு பயங்கரமா பண்றாங்க பயங்கரமா பண்றாங்க இது வந்து ஒரு டீசிங் ஆக்டிவிட்டியா இருக்கு நம்ம பார்க்கும் போது சி நம்ம வந்து நெகட்டிவா என்ன எப்படியா இவங்க எல்லாம் அது என்னோட சுபாவம் அப்படியெல்லாம் இல்லைங்க நம்ம நம்ம இருக்கோம் அது வந்து சில சில பேர் கோணத்துல பார்க்கும்போது எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் பார்த்துருக்காங்க அதனால அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து நாங்க நாங்க முடிவு பண்ணிட்டோம் விஷால் ஃபில் பேக்டரி அது வேற அது வந்து ப்ரொடக்ஷன் பண்றது விஷால் ஃபேன் பேக்டரினு ஒன்று வேணும்ல விஷால் மூலயமா யார் வேணாலும் நீங்க வந்து உங்களோட உங்களோட திறமையை உங்களோட சென்ஸ் ஆஃப் ஹியூமர் எல்லாருதாங்களோ அது என்னை பற்றி இல்லை அது என்னை பற்றி நல்லதாகவோ கெட்டதாவோ இல்லை யார் பற்றி வேணாலும் நீங்கள் உங்களோட சென்ஸ் ஆஃப் ஹியூமர் வந்து நீங்கள் வெளிப்படுத்தணும்னா உங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் தேவை அதுக்கு யோசிச்சோம் டிஜிட்டல் டீம் எல்லாரும் சார் ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்துட்றான் சார் எல்லாருக்கும் வந்து அது ஒரு அது ஒரு அவங்க அதை பயன்படுத்தட்டும் அப்படின்ட்டு ஸோ அஃபிஷியலி லான்ச் இந்த படம் ரத்னம் திரைப்படம் வந்து ஏப்ரல் இருபத்தி ஆறு ஏன் மூணாவது தடவை வந்து அதே இயக்குனர் ஹரிசாரோட இணையனும் இயக்குனர் இருக்கும்போது ஏன் மறுபடியும் கிட்ட போய் விஷால் போய் நிற்கிறோம் அப்படின்றது உண்மையிலே வந்து நான் மார்க் அண்ணி முடிச்ச உடனே எல்லாரும் வந்து கேட்கிறேன் வீட்லேயே எங்கள் அம்மா வந்து தீவிர ரசிகர் ஹரிசார் எப்படா படம் பண்ணுறேன் எப்படா உரிமையோட கேட்பாங்க ஏதோ பெரிய என்ன மாதிரி பெரியதா பெரிய பே மாதிரி எப்பட அறிவி வச்சு படம் பண்றேன்னு சொல்லும்போது போது இருமா பொறுமா ஒரு நிமிஷம் இருக்கு வருவான் டைம் வருவான் கரெக்டா அந்த டைம்ல வந்து நான் அரிசார் கூப்பிட்டு நான் கேட்டேன் சார் ஒரு படம் பண்ணலாமான்னு சொல்லும்போது போது இந்த ரத்னம் படம் வந்து தொடர்ந்துச்சு இதுல ஒரு முக்கியத்துவம் நான் ஒரு விஷயம் சொல்றேன் விஷால அடிக்கிறேன் விஷால அடிச்சா பத்து பேர் பறப்பாங்க அதெல்லாம் இருக்குங்க அதை தாண்டி ஒரு விஷயம் இவர் பண்ணியிருக்காரு நானும் வந்து இந்த வர இந்த பசங்கள்லாம் கலக்குறாங்கல்ல இந்த எட்டு வருஷம் ஆச்சு இந்த விஷயம் எட்டு பூஜை முடிச்சு இப்போ வந்து எல்லாரும் அப்டேட் ஆயிருப்பாங்க அவங்க மைண்ட் செட்டும் கரோனாக்கு அப்புறம் எத்தனையோ ஃபாரின் படங்கள் பார்த்துட்டு எல்லாருமே அப்டேட் இனிமேல் யாரும் ஏமாற்ற முடியாது நானும் அப்டேட் ஆகிட்ட விஷயம் இந்த படத்தை வந்து நான் விஷயம் நான் பா காட்டுற பாரு எல்லாருக்கும் சரிசமமா இந்த இளைஞர்கள் பத்தியில சரிசமமா நான் காட்டுறேன்னு சொல்றதுதான் பெரிய விஷயம் அவருக்கு நீங்க கை தட்டணும் அந்த ஒரு அவருக்கு வந்து அந்த எனக்காக அவருக்கு

எல்லா ப பசங்களுமே எக்ஸாம் முடிஞ்சு ஜாலியாக ஒரு சினிமா பார்க்கணும்னு தோணும் அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு படம் வருது ஏப்ரல் சார் நாங்கள் டிசம்பர்லேயே முடிவு பண்ணிட்டோம் விடுமுறைக்கு வரலாம் சார் இந்த படத்தில் அந்த அஞ்சு நிமிஷம் காட்சி வந்து நான் இப்போ சொல்ல மாட்டேன் சார் சொன்னார் வெள்ளா வரையா சொன்னார் நிறைய மேடையில் இது வந்து இட்ஸ் மஸ்ட் இட்ஸ் அ மஸ்ட் வாட்ச் அதுக்கப்புறம் பேசுனாதான் இதெல்லாம் வந்து இது எப்படி வந்து இந்த டைரக்டர் வந்து எப்படி வந்து எக்ஸிக்யூட் பண்ணாரு எப்படி கம்யூனிகேட் பண்ணாரு மூன்றரை கிலோமீட்டருக்கு ஒரு ஒரு மைக்ரோஃபோனே வந்து ஒரு ஒரு ஹேண்ட் செட்டே வந்து ஒரு கிலோமீட்டர் தாண்டி வராது வேணும்னு வராது பட் அதை தாண்டி வந்து எப்படி இவங்க எல்லாம் பண்ணி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு காட்சி பண்ணாங்கன்றது பெரிய விஷயம் இட் இஸ் நாட் அ ஜோக் அது நான் கற்றுட்டேன் ஒரு உதவி எந்த நேரம் கத்திட்டேன் ஏன்னா நானும் வந்து இப்போ இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு என் கனவு நினைவாது இந்த குப்பர் டூ மூலிமா நான் வந்து இயக்குநராக வர போறேன் மறுபடியும் முன்னாடி நான் வருவேன் நான் ஏன் எங்களுக்கு தைரியம் வந்தேன்னா மார்க்காண்டி நான் சொன்ன விஷயங்கள் வந்து கண்டிப்பாக இருந்தது படத்தில் நான் சொன்ன விஷயம் நான் சொன்னேன்ல சில்ஸ்மிகா வந்து களை அந்த மாதிரி தான் அதே மாதிரி தான் நானும் கை கட்டினேன் சத்தியம் தேட்டர் மேனேஜர் என்ன பாக்குறான் சார் உங்கள் படம் தான் சார் இருந்துட்டுருவோம் ஏன் சில்ஸ்மிக்காயா எனக்கு ஒரு ஆசை தாங்க சில்ஸ்மிகா ஒரு முடிவு சில்ஸ்மிகா இதில் வரும்போது ஸ்க்ரீனில் வரும்போது நானும் கை கட்டினேன் நானும் வந்து நானும் ரசிகனே நான் என்ன நூறுபாட்டி கேட்டேன் நானும் பத்து ரூபாய் டிகிட்டான் இதுதான் வளர்ந்து வந்த வந்த நம்மலாம் ஸோ அந்த வகையில் வந்து இந்த படத்தை வந்து ஒவ்வொரு ஊருக்கு போய் ஏன் சந்திக்கிறோம்னா இது வந்து உங்களை வலு கட்டாயமா வந்து தூக்கி போய் தேட்டரில் உட்கார வச்சு வாங்க உட்காந்து படம் பாருங்க அப்படின்னு தான் இல்லைங்க எங்களால் முடிஞ்ச ஒரு விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக உங்ககிட்ட காட்டணும் தைரியமாக காட்டணும் இது சொன்னதுக்கப்புறம் ஓடி போயிட்டு அதுக்கப்புறம் அடுத்த படத்துக்கெல்லாம் இந்த பக்கமே வரக்கூடாது நம்ம சொன்னது எதுவுமே நடக்கல அப்படியெல்லாம் இல்லை தைரியமே அந்த ரெண்டு கால் எப்படி இப்படி நீங்கள் நிற்குதோ அதே மாதிரி அடுத்த மேடை இதே மாதிரி ஒரு மேடை நீங்கள் அமைச்சு கொடுப்பீங்க எஸ்ஆர்எம் அடுத்த படம் துப்பார் என் வந்து நான் நிற்கும் போது நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன் ஞாபகம் இருக்கா நான் இன்றைக்கி சொன்ன லக்ரம் பட் பற்றி அப்படி தான் வந்து அந்த தைரியத்தில் தான் உங்கள் உங்கள் எல்லாரையும் சந்திக்க வந்தேன் காட் பிளஸ் யூ ஆல் காட் பிளஸ் த டீச்சர்ஸ் இந்த ஆசிரியர்கள் வந்து இவங்க எல்லோரையும் வந்து ஒரு நல்ல பாதையில் கொண்டு போகிறாங்கன்றது எனக்கு கன்குள்ள தெரியும் என்ஜாய் அவர் காலேஜ் லைஃப் என்ஜாய் என்ஜாய் கல்சுரல்ஸ் ரொம்ப முக்கியம் அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன் மோஸ்ட் இம்பார்ட்டன் லைஃப் அதான் இப்படி இப்படி காட்டும் போது நிறைய பேர் நீங்கள் வந்து ஓட்டு ஓட்டிங்கன்னு நான் நினைக்கிறேன் அதுதான் வந்து ஒரு ஆரம்ப அது அப்புறம் வரேன் அந்த டைமுக்கு அந்த அது வேற ஒரு மேடம் அது அப்புறம் வரேன் இப்போ வந்து சினிமாவுக்காக உங்கள்கிட்ட நான் கேட்ட ஒரு விஷயம் ஒரே ஒரு விஷயத்தை நீட்டும் போது நீங்கள் எல்லாரும் கை நீங்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்குது பார்க்குறதுக்கு பக்கவங்களாம் அவர் டிஎஸ்பி எல்லாம் வரணும்னு ஆசைப்பட்டாரு பட் முடியல ஏன்னா சார் வந்ததே பெரிய விஷயம் எனக்கே ஆச்சரியமா இருக்கு எனக்கே தெரியாது அவர் முதல்வர்ன்ட்டு ஏன்னா ஃபைனல் டீஸ் ஒரு பக்கம் போகுது எல்லா மொழியிலும் இந்த படம் ரிலீஸ் ஆகுது அதுவும் உங்களோட ஆதரவு தான் தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடா எல்லா இடத்துலேயும் ஒன்று இதில் என்ன என்ன விஷயம்னா என் படங்கள் ரீச் ஆயிடுச்சு பாகிஸ்தான் தாண்டி பார்டர் தாண்டி பாகிஸ்தான் பங்களாதேஷ்லாம் போயிடுச்சு உதாரணம் என்னன்னா நான் சும்மா என் என் கசின்ஸோட வந்து கா கிறிஸ்மஸ் அன்னைக்கு சும்மா ஒரு ஃபிராங்கோ மாதிரி ஒரு க்ளியர் பண்ணேன் அங்கே துபாய் விஷாணுன்னு கூப்பிடுறா நான் அப்படியே மறைச்சிக்கிட்டு போகிறேன்னு அது பெரிய பயனில்லை அதுக்கப்புறம் வந்து நான் இங்கிலேஷ்லேருந்து துபாய்க்கு வரும்போது ஒருத்தர் வந்து ஹிந்தியில் பேசுகிறேன் சார் அப்படியே சார் ஃபோட்டோ கீன்ஸ் வாங்க என்ன ஒரு மாதிரி பாஷை வேறு மாதிரி இருக்க எங்கிட்டருந்து வரீங்கன்னா அவன் கராச்சி சே ஆறேன் சார் போட்டோட ஓகே சொன்னாங்க சொன்னாங்க அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்ல ஒரு விஷயம் சொன்னாங்க போட்டோ எடுத்துட்டு இருந்தா சார் ஆப்கா நயா கேர்ள் வீடியோ சார் பாய் அது நான் இவ்வளவு தூரம் வந்து நான் இல்லைன்னு மறுந்ததுக்கு அப்புறமும் நீங்க வந்து யோசிக்கிறீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும் சில நேரத்தில் அப்படியே விளையாட்டுத்தனமா பண்றது வந்து பகிரமாத்தி தெரியும் பட் டுடே அதுதான் அவங்க கையில் அந்த ஃபோன் இருக்குதுல்ல அந்த ஃபோனை வந்து நான் குறைவாக யூஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன் ஏன்னால் நீங்கள் எப்படியும் பண்ண மாட்டீங்க அந்த ஃபோன் இல்லாமல் நீங்கள் இருக்க முடியாது இருந்தாலும் அந்த ஃபோன் மூலயமா இந்த விஷால் மட்டும் தான் குறைவு கொடுக்கணுன்னு அவசியம் கிடையாது இந்த சமுதாயத்துக்கு இந்த விஷால் விஷால் சாருவா அத்தனை பேர் வந்து நீங்கள் கை தட்டுறீங்களே ஒரு படத்துக்காரு கை தட்டுறீங்களே தயவு செஞ்சு இந்த சமுதாயத்துக்காக ஒரு விஷயம் பண்ணும்போது போது நீங்க வந்து கை கோட்டுவாங்க கை தட்டாதி உங்க கை மட்டும் உங்க தைரியம் மட்டும் நல்லா திருச்சி மட்டும் இல்லை தஞ்சாவூர் மட்டும் இல்லை விவசாயம்ன்றது விவசாயம் ஓப்பனா சொல்றேங்க திருச்சி இந்த மாவட்டத்துல வந்து எத்தனையோ பேர் உங்களுக்கு தெரியாதே எனக்கு தெரியும் ஏன்னா நான் சார் சார்பாக வந்து இந்த படத்துல வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு டவுன்ல டூ டயர் ஒன் டயர் எல்லா இடத்துலையும் போய் பார்க்கும் சில விஷயங்கள்லாம் விவசாயிகளோட ஒரு பிரச்சனைகள் யோசிக்கும்போது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து உதவி செய்யறேன் நீங்களும் உதவி செய்வீங்க ஃபியூச்சர்ல அந்த ஸ்தானத்துக்கு நீங்க வரணும் அதுக்கான முயற்சி தான் வர முடியும் இந்த தம்பி இந்த பசங்கள்லாம் எப்படி வந்து முயற்சி எடுத்தாங்களோ அதே மாதிரி நீங்களும் எடுப்பீங்கன்னு நான் நம்புறேன் So all the best god bless you thank you so much for this lovely i love you all from the bottom of my heart வெள்ளி நான் வெயிட் பண்ணுறவங்க நான் கண்டிப்பாக உங்கள் உங்கள் மத்தியில நான் படம் பார்ப்பேன் உங்களுக்கு தெரியாது நான் இருக்கேன்ட்டு ஆனால் நான் வேடிக்கை பார்ப்பேன் நீங்கள் எந்த இடத்துல வந்து கை தட்டிங்க எந்த இடத்துல வந்து என்னை திட்டுவீங்கன்னு எனக்கு நான் வந்து யோசிச்சுட்டு இருப்பேன் இது இருந்தாலும் உங்கள் எல்லாரையும் சந்தித்ததில்ல தேங்க்யூ ஸோ மச் ஐ லவ் யூ லாட் என்னால் வந்து தேங்க்யூன்ற ரெண்டு வார்த்தையால என்னால் சொல்ல முடியாது அதனால தான் நான் வந்து ஒவ்வொரு முறை உங்கள் சார்பாக நான் வந்து ஏன் இந்த காலேஜ்லேயும் வந்து இந்த காலேஜ் மட்டும் இல்லை எத்தனையோ காலேஜில் வந்து எனக்கு சீட்டு கொடுத்து என் பிள்ளைகளை ப படிக்க வைக்கிறாங்க நான் பெருமையாக சொல்லிக்கிறேன் என் என் குடும்பம் பெருசு எனக்கு கல்யாணம் ஆகலை இருந்தாலும் எனக்கு அறுநூறு குழந்தைங்க மேலே இருக்காங்க அந்த பிள்ளைகள்லாம் படிக்கிறாங்க எல்லாமே உங்களோட காசு தான் நீங்கள் கொடுத்த அந்த நூ நூற்றி இருபது ரூபாலேருந்து இரநூத்தி நாற்பது ரூபா மல்டிப்ளெக்ஸ் வரைக்கும் கொடுக்குற காசு அந்த அந்த குறுகிய காசு எடுத்துக்கிட்டு அந்த பசங்களை படிக்க வைக்கிறேன் இந்த மேடைக்கும் வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு இதனால வந்து நான் ரெண்டு பேரை படிக்க வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது தேங்க்யூ ஆல் தேங்க்யூ லவ் யூ வணக்கம் ரோட்டில் பிரச்சனை நடக்கும் நம்மளால பார்த்து ஒன்றும் பண்ண முடியாது ஆனால் இந்த படத்தை பார்த்தா எவனாக இருந்தாலும் சட்டை பிடிச்சி தூக்கி போட்டு மிதிக்கணும் விரட்டி விரட்டி அடிக்கடி போகணும் அந்த மாதிரி ஒரு மூடில் இந்த படத்தை எடுத்துருக்கோம் ஏன்னா விரி ஒரு படம் ரெண்டு படம் நாங்கள் ஏற்கனவே பண்ணோம் ஃபேமிலி நிறையா இருக்கும் ஆக்ஷனும் ஒரு ஈக்குவலாக இருக்கும் ஆனால் இந்த படத்தில் ஆக்ஷன் நிறையா இருக்கணும் ஃபேமிலி வந்து கூடவே வந்துட்டுருக்கணும் ஆனால் ஃபேமிலியோட படத்தை பார்க்கணும் எந்த ஒரு முதல் மாதிரி எந்த செய்து இருக்கக்கூடாது ஆனால் ஒரு நல்ல எமோஷன் இருக்கணும் எல்லாம் கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு யூத்து கண்டெக்டாக இருக்கணும் ரோட்டில் ஒரு பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை இல்லை யார் வேணாலும் உள்ள வந்து உதவுவாங்க ஆனால் ரத்தினம் உதவுன்னா அந்த உதவி எந்தளவுக்கு இருக்கும் இந்த ஹீரோவுக்கும் அந்த பொண்ணுக்கும் எந்த அளவுக்கு வந்து அது வந்து போயிட்டுருக்கும் அந்த விஷயத்தை டீல் பண்ணி ஒரு எமோஷனாக கொண்டு போய் கடைசியில் வந்து ஒரு டெரரா பிடிச்சிக்கு அந்த படத்தை நிச்சயமாக இருபத்தாறாம் தேதி நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு நல்ல டீக்கு இருக்குது எட்டு ஆக்ஷன் கார்க்கு இருக்குது ஃபைட்டு எல்லாம் சேர்த்து ஏற்கனவே நான் சொன்னதை மறுபடியும் சாபப்படுத்துகிறேன் ஒரு சிங்கிள் ஷாட் ஒன்று பண்ணியிருக்கோம் ஒரு சீனு அதை தொடர்ந்து ஒரு பெரிய ஃபைட்டு அந்த ஃபைட்டை தொடர்ந்து ஒரு பெரிய சேசிங் அந்த சேசிங்ல பிளாஸ்ட் அப்புறம் எட்டு வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் சிங்கிள் ஷாட் ஹைவேஸ் இது எப்படி எடுத்தோன்னே எங்களுக்கு எப்படி எடுத்து குடிச்சோடே அப்படி என்ன கேட்டுது படம் பார்க்கும்போது போது அது உங்களுக்கு உண்மையிலே இன்ட்ரெஸ்டாக இருக்கும் இதுக்கு வந்து ஒன்று ஹீரோ வந்து சிங்கில் இறங்கணும் ஏன்னா மொத்தமாக அஞ்சு நிமிஷம் நடிச்சு கொடுக்குறவர் அவர் தான் அதை வந்து முழுமையாக பண்ணியிருந்தாரு விஷால் அவருக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு மாறாண்டு சொல்கிறேன் ஏதாவது ஒரு கிளாப் பண்ணிருக்கேன் ஏன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய மேடை வந்து மூணு முன்னாடி கிடைக்காது ஸோ இதுவே வந்து ஒரு நல்ல ஒரு அவர் வந்து வாழ்த்து சொல்கிறேன் சூப்பர் விஷால் தேங்க்ஸ் ஃபார் தட் இன்ஃபார்ம் அது ஏன்னா நம்ம கற்பனை பண்ணிடலாம் அதை வந்து ஸ்க்ரீனில் கொண்டாடுறதுக்கு வந்து நீங்கள் தான் முதல் முயற்சி பண்ணோம் கூடவே எங்கள் டிவோ சுகுமார் சவாரும் பண்ணியிருந்தாரு அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் எங்கள் மாஸ்டர் இந்த ஒரு சீக்வன்ஸ்காகவே நீங்க வந்து ரெண்டு தடவை படம் பாப்பீங்க நம்பிக்கை இருக்கு நன்றி வணக்கம்